Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் கள்ளர் வலசை விழா கமிட்டியை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அண்ணே, தயவு செய்து வெளிநபர் யார் உள்ள இருந்தீங்கன்னா தயவு செய்து வெளியே போயிருங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைச்சு கொடுங்க. வெளிநபர் யார் இருந்தீங்கன்னா தயவு செய்து வெளியே போயிருங்க. தயவு செய்து விழா கமிட்டிக்கு முன்னாடி யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து யாரும் இந்த விழா கமிட்டி முன்னாடி நிக்காதீங்க. ஓரமா நில்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத என் என் கே நவனி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர் ஒரு வந்தா இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதிலே ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த நாட்டரசங்கோட்டை இபி போர்மேன் பூமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக கள்ளம்பட்டி கேபிஎஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மாப்துணையுடன் எஸ் சி அஞ்சாபடை ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்படும். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வருகின்ற ஒன்னு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. வருகின்ற ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசையில் தெய்வ கே ஆர் ராஜாங்கம் அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்பு மிக்க மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்பதனை விழாக்குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? போட்டி எங்க வாப்பா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க அப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகம். ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் அவரை பிடிக்கலாம். அப்போ உங்களே சொல்றேன், ஒரு ஆளு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் அவரை பிடிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று பையூர் என் என் கே நவனி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மிக சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து. இந்த வாடிவாசல சுஜித் வரும் பயணிகள் செல்லமுத்து.